ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து எப்படியுமே வந்து மல்லியை போட்டு வந்து டார்ச்சர் வந்து பண்ணுவாங்க. அது கண்டிப்பாக வந்து நடக்க போகுது. அப்படி வந்து டார்ச்சர் பண்ணாங்களா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரஞ்சிதாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா ரஞ்சிதா வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா விஜய் மேலே வந்து ஆசை வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து விஜய் மாமாவை தவிர வேறு யாரையும் வந்து என்னால் வந்து மனசார கூட வந்து நினச்சி வந்து பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க ரஞ்சிதா இருந்துட்டு. ஆனால் ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் வந்து நான் வந்து உங்களை தாங்க வந்து லவ் பண்ணுறேன், நான் வந்து பணக்கார பையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்து ட்ராமா வந்து போட்டாங்க. ஸோ அப்படி வந்து ட்ராமா வந்து போட்டும்போது நான் வந்து உங்களை வந்து உங்கள் கூட வந்து பேசலாமா பழகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜூஸ் குடிக்கிற லெவலுக்கு வரையும் வந்து போனாங்க. அதெல்லாம் வந்து ஞாபகம் இருக்குங்களா? ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன கதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து விஜயை தவிர வந்து வேறு யாரையும் வந்து மனுஷ கூட மனுஷார கூட வந்து நான் நினச்சி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பச்சையாக புழுவுறாங்க. அது மட்டும் நல்லா வந்து தெளிவாக வந்து தெரியுது. அவங்களுக்கு வந்து தேவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் வந்து இந்த வீட்டில் இருந்தால் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு தான், விஜய் பேரில் தான் வந்து இந்த சொத்தெல்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து விஜயை தான் நம்ம வந்து டார்கெட் வந்து பண்ணணும், யார் வந்து சொத்து வந்து வச்சுருக்காங்களோ அவங்கள தான் வந்து டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதாவுக்கு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சொத்து இருக்கிற ஆளை வந்து சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுனால தான் அரவிந்தோடைய அரவிந்த் கிட்ட வந்து பேசுகிறதுக்கு பழகிறதுக்கு அதுக்கப்புறம் வந்து ஜூஸ் குடிக்கிறதுக்கு தன்னம்பிக்கையாக வந்து உழைக்கணும், அதுக்கப்புறம் தன்னம்பிக்கையாக நானே வந்து வெளியே வந்து வரணும், என் அப்பா சொத்து தேவையில்லை, எனக்கு அந்த சொத்து தேவையில்லை, இந்த சொத்து தேவையில்லை, அவங்க அப்பா இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு இவரெல்லாம் வந்து உக்காந்துக்கிட்டு வந்து சாப்பிட்லாம், ஆனால் இவர் வந்து என்ன இங்கே வந்து வந்து உங்ககிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, உங்ககிட்ட வந்து கார் டிரைவராக வந்து இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இவனை வந்து நம்ம வந்து எப்படி வந்து லைஃப் பார்ட்னராக வந்து சூஸ் பண்ணாமல் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து ஜூஸ் குடிக்கிற ரேஞ்சுக்கெல்லாம் வந்து போனாங்க. இப்போ அவன் வந்து அன்னக்காவடி அவன் எல்லாம் அது வந்து போட்ட ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. அப்படியே வந்து அதை வந்து ட்ராபேக் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜய் பக்கம் தான் வந்து அவங்களுடைய முழுக்க முழுக்க வந்து என்ன ரா ராஜேஸ்வரி வந்து வேறு ஒரு பையனை வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கையும் வந்து வேஸ்ட்டாக வந்து போயிட்டே இருக்கே, என்ன இவ்வளோ நாள் வந்து என் கூட இருந்து அதுக்கப்புறம் வந்து நீ வந்து என்ன தான் வந்து பண்ண, ஒரு கல்யாண வயசு பொண்ணு வந்து கல்யாணம் ஆகாத பொண்ணு வந்து வீட்டில் இருக்குது, அதுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வந்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவு கூட வந்து இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து கேட்டுறக்கூடாது யாரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க ரஞ்சிதா கிட்ட. அதெல்லாம் வந்து என்னால் வந்து ஏற்றுக்க முடியாது ராஜம்மா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டு நான் வந்து இந்த வாழ்க்கையை வந்து வாழணுமா, எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை வந்து நான் வந்து வாழ் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கணுமா, ஏன் நீங்கள் வந்து தனிமரமாக இல்லையா, உங்கள் கணவரை வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து தனியாக வந்து இல்லையா, அது மாதிரி வந்து நானும் வந்து இருந்துக்கிறேன், எனக்கு என்ன பிரச்சனை போய், எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது நான் வந்து இப்படி இருக்கிறதுனால அப்படிங்கிற மாதிரி வந்து ரஞ்சிதா வந்து ஏற்கனவே வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து விஜய் தான் வந்து வேணும், விஜய் இல்லைன்னா நான் வந்து செத்து கூட வந்து போயிடுவேன், என்னால் வந்து விஜய் வந்து மறக்க முடியல, விஜய் தான் வந்து எனக்கு வந்து உயிர் மூச்சு உயிர் நாடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதுக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சித்தியாக இருந்தால் இல்லை ஒரு நல்ல ஒரு தாய் ஸ்தானத்தில் வந்து இருக்காங்க ரஞ்சிதாவுக்கு. ஸோ அப்படியாப்பட்டவங்க வந்து என்ன பதில் வந்து சொல்லி சொல்லியிருக்கணும், நீ ஒன்றும் ஒன்றும் கவலைப்படாதம்மா, அது வந்து அவன் அவன் வந்து விஜய் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து போயிட்டான், அதனால் அவனை வந்து மறந்துடு, நீ வந்து வேறு யாராச்சும் வந்து லவ் பண்ணுறியோ இல்லை வந்து வேறு யாராச்சும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியோ வந்து சொல்லி சொல்லு, அது அவங்க கூட வந்து நான் வந்து சேர்த்து வைக்கிறேன். ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா விஜய்க்கு வந்து மொதல் பொண்டாட்டின்னு வந்து ஒருத்தி வந்து உக்காந்துட்டு இருக்கா இப்போ, அதுக்கப்புறம் ரெண்டாவது பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இந்த தருதலை வந்து மல்லி வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கா. இப்போ மூணாவதாக வந்து நீ வந்து ஆசைப்படுறியே, அதுக்கப்புறம் நாலாவதாக வந்து நிஷாவும் வந்து ஆசைப்படுவா. இந்த மாதிரி வந்து நாலு பேர் வந்து அங்கங்கே வந்து பிச்சுக்கிட்டு இருந்தா அவன் வந்து என்ன பொருளாக ஆளாள் கொஞ்சம் கொஞ்ச நாள் வந்து வச்சுக்கிறதுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து மறந்துட்டு உனக்கு என்ன தேவையோ உன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை வந்து நீ வந்து சூஸ் பண்ணிக்கிட்டு இருந்து இரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து அட்வைஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, நீ ஒன்றும் கவலைப்படாத, மல்லியை துரத்தி அடிக்கிறேன் நான், நீ வந்து துரத்தி அடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க விஜய் வந்து உனக்கு வந்து தூக்கி அப்படியே வந்து கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நடக்கிற காரியமாக மல்லியை வந்து துரத்தி அடிச்சிட்டாலுமே வந்து விஜய் வந்து ஹீன்னு வந்து பல்ல காட்டிக்கிட்டு வந்து அப்படியே வந்து வாரஞ்சு தான் நான் வந்து உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ நானும் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜாலியாக வந்து இருந்துட போகிறாங்க. என்னங்க வந்து பேசுகிறீங்க, என்னங்க வந்து பண்ணுறீங்க? இதெல்லாம் வந்து நடக்கிற காரியத்தை வந்து பண்ணால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறது வந்து என் எல்லாமே வந்து குண்டக்க மண்டக்கா தான் வந்து இருக்கும். ஸோ குண்டக்க மண்டக்கான பதில் தான் வந்து அவளை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக வந்து அந்த பதிலை வந்து சொல்லி சொன்னாங்களா, இல்லை வந்து வேணும்னே வந்து இதெல்லாம் வந்து நடக்குமா நடக்காதுன்னு தெரிஞ்சுமே வந்து சமாதானப்படுத்துறதுக்காக தான் வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து புரிய வருதுங்க. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து எப்படியாச்சும் வந்து போய் தொலைட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டால், ஆனால் அவங்களுடைய ஆட்டம் வந்து அடங்காது. கண்டிப்பாக வந்து எப்படியாச்சும் வந்து மல்லியை வந்து டார்கெட் வந்து பண்ணி மல்லியை வந்து அந்த வீட்டிலேருந்து வந்து முதல்ல வந்து துரத்தணும். அதுக்கப்புறம் இந்த ரேணுகா வந்து ரேணுகான்ற ஒருத்தி வந்து வந்திருக்காளே, அவள் ஒரு பக்கம் வந்து உயிரை வந்து வாங்கிட்டு இருக்கா மல்லியை. ஸோ இப்படி ரெண்டு பேரும் வந்து இப்படி வந்து டார்ச்சர் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தால் சென்டரில் இருக்கிற மல்லி வந்து என்ன தான் வந்து பண்ணுவாங்க? பாவங்க மல்லி அந்த வீட்டுக்கு வந்து வேலைக்காரியாக வந்து வந்தாங்க. வெண்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவ்வளோ வந்து சகிச்சுக்கிட்டு அந்த வீட்டில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கணுமா? இதெல்லாம் வந்து எங்கேயானா போய் வந்து சொல்லி வந்து அழுதா கூட வந்து இதெல்லாம் வந்து உன் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுவாங்க மல்லி. நீ கண்டிப்பாக வந்து நீ வந்து அந்த வீட்டை விட்டு வந்து உடனே வந்து வெளியே வர்றது நல்லது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.